கிறிஸ்துக்கள் அன்பான Kaalai Kathir நிகழ்ச்சி நேயர்களே, மீண்டும் ஒரு விசை கூட உங்களோடு கூட இயேசுவின் புண்ணிய நாமத்தில இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாள நமக்கு வருகிற வாக்குத்தத்தம் எங்க இருந்து அப்படின்னு சொன்னா, எல்லாருக்கும் ரொம்ப ஃபெமிலியரான சாப்டர், சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு ஊர்ல என்ன செஞ்சாருன்னா, ஒரு ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு போதகர் என்ன செஞ்சாருன்னா, படமுயற்சி கூட்டம் நடத்தி இருந்தார். அப்படி படமுயற்சி கூட்டம் நடத்தும் போது அவர் ஒரு நாளும் இயேசுடைய அன்பை படமுயற்சி கூட்டம்னா ஒரு நாள் ரெண்டு நாள்ல அது தொடர்ந்து ஒரு பத்து நாட்கள் நடந்து கொண்டிருக்குது. அப்படி நடந்துட்டு இருக்கும்போது என்ன செஞ்சாரு அப்படின்னு சொன்னா, போதகர் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய அன்பை குறித்தும் ஆண்டவரை விசுவாசித்தவங்க வாழ்க்கையில என்ன அற்புதங்கள் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் அழகா சொல்லிட்டு இருந்தாரு. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது ஜனங்கள் நாளுக்கு நாள் அதிகமாக கூடிக்கொண்டே இருந்தாங்க. அந்த நேரத்துல என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு இல்லைவாதி, கடவுளே இல்லை அப்படின்னு சொல்ற ஒரு மனுஷங்க வந்து ஆஹ் இந்த ஊழியக்காரர் சொல்றத, அந்த போதகர் சொல்றத என்ன செய்யறாரு, கேக்குறாரு. கேட்டோன்னே அவருக்கு என்ன ஆச்சு, கோவம் தலைக்கு உச்சிக்கு ஏறிச்சு. இது என்ன, இவரை விசுவாசித்தா செத்தா கூட பழைப்பாங்களாமே, இது எப்படி உண்மையாகும், இவரு என்ன இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்றாரு அப்படின்னு சொல்லி அந்த இல்லைவாதி என்ன செஞ்சான் அப்படின்னு சொன்னா, அந்த போதகர் பேசி கொண்டிருக்கும் பொழுது அந்த மேடையில ஏறி அவர் கையில இருக்கிற மைக்கை பிடுங்கி என்ன செஞ்சான் அப்படின்னு சொன்னா, நீ பேசுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப அபத்தமா இருக்குது, அதனால என்ன செய், நீ எனக்கு என்ன செய்யணும், கண்டிப்பா நிரூபிச்சு காட்டணும், அவர் இதெல்லாம் செய்யறாரா அப்படின்னு சொல்லி, அல்லது செய்தாரான்றது எனக்கு நீ காட்டு அப்படின்னு சொல்லி. அப்போ போதகருக்கு என்ன செய்யனே தெரியல, அவருக்கு கையும் ஓடல காலும் ஓடல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அப்படியே நின்னாரு. அந்த கூட்டத்தை தொடர்ந்து நான் ஒரு வயதானவர் என்ன செஞ்சாருன்னா தொடர்ந்து அட்டன் பண்ணி வந்தாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, இந்த கூட்டம் முடிஞ்சு போகும்பொழுது தன்னுடைய பேர பிள்ளைகளுக்காக என்ன செஞ்சாரு, கொஞ்சம் இனிப்பு வாங்கி கையில வச்சிருந்தாங்க. சரி, கூட்டம் முடிஞ்சு போறப்ப பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் அந்த இனிப்போட ஸ்டேஜுக்கு வந்து அந்த இல்லைவாதி கிட்ட என்ன செய்யறாருன்னா பேசுறாரு. என்ன பேசுறாருன்னு சொன்னா, ஒண்ணுமே பேசாம அவரை பார்த்து, இவ்வளவு நேரம் நீ அவரை போதகரை கொடுத்து இவ்வளோ இதுவா வேகமா அவரை பேசிட்டு இருந்தல்ல, அவரை ஏசிட்டு இருந்தல்ல, அதனால என்ன பாரு, இங்க என்ன பாரு அப்படின்னு சொல்றாரா. இவரு எதுக்கு நான் உன்னை பார்க்கணும், நீ இல்ல நீ என்ன பாரு அப்படின்னு அந்த இல்லைவாதி அந்த தாத்தாவை உத்து பாக்குறான். அப்படி உத்து பார்க்கும்போது என்ன செய்யறான்னா, அவருக்கு அவர் கையில இருந்த இனிப்பு அல்லது அந்த ஸ்வீட்ல இருந்து என்ன செஞ்சேன்னா கொஞ்சம் எடுத்து அவர் வாயில போட்டு நல்லா சாப்பிட்டாரு, சுவைச்சு சாப்பிட்டாரு. எப்படி இருக்கும், நீங்க சாப்பிடுறத ஒருத்தரை பாரு பாருன்னு சொன்னா இன்னும் அவருக்கு கோவம் வந்துருச்சு. யாருக்கு, அந்த இல்லைவாதிக்கு இன்னும் கோவம் வந்துருச்சு. அப்ப பார்த்துட்டு சொன்னாரு, இந்த தாத்தா சொன்னாரு, நான் சாப்பிட்ட ஸ்வீட் எப்படி இருந்துச்சு, நல்லா இனிப்பா இருந்துச்சா அப்படின்ட்டு அந்த இல்லைவாதியை நோக்கி கேட்டாராம். அப்ப அந்த ஆள் சொன்னாரா, என்ன தாத்தா உங்களுக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா, இந்த மீட்டிங் வந்தோடனே உங்களுக்கு மூளை குழம்பிருச்சா அப்படின்னு கேட்டாராம். இதைத்தான் தம்பி நானும் சொல்றேன், ஏன்னு சொன்னா நான் சாப்பிட்டிருக்க இந்த இனிப்பு என்ன செய்யும், எனக்கு தான் தெரியும் அது எப்படி இருந்துச்சு, எவ்வளவு சுவையா இருந்துச்சு, அது என் நாக்குக்கு எவ்வளவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு எனக்கு தான் தெரியும். நீ அங்க இருந்து பாக்குற உனக்கு தெரியாது. அதே போல இந்த வேத வசனங்களை நீ என்ன செய்யணும், கேட்கணும். கேட்காம நீ தொடர்ந்து கேட்ட அப்படின்னு சொன்னா உனக்கு என்ன செய்யும், புரியும். நான் இதை தொடர்ந்து கேட்டேன், எனக்கு இந்த உண்மையான கடவுளை நானே புரிஞ்சு கொண்டேன். எப்படி அவர் நல்லவர் என்பதை நான் ருசித்து பாக்குறேன். என் வாழ்க்கையில ஒவ்வொரு நடந்த ஒவ்வொரு காரியத்தை நான் எண்ணி என்ன செய்யறேன், ருசித்து பாக்குறேன். அப்படி நம்ம ருசித்து பார்த்து அவர் மேல நம்பிக்கையா இருக்கிறவங்க யாரு, பாக்கியவான். நீ அவரை ருசித்து பார்த்திருக்கியா? நீ கேள்வி தான் கேட்கிற. நீ அவர் என்ன செய்யணும்னா நீ ருசித்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த தாத்தா சொல்றாராம். ஏன் சார் அநேக வேலைகளை நம்ம என்ன செய்யணும், நமக்கு வாழ்க்கையில ஏற்படுகிற சோதனைகள் அல்லது துன்பங்கள், அந்த வேலையில நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் ஒருவர் இருக்கிறாரா, இந்த வாழ்க்கையில இப்படி எல்லாம் ஒரு போராட்டங்கள் நடக்குது, நான் ஆசைப்படுற காரியங்கள்லாம் எனக்கு நடக்கலையே அப்படிலாம் நம்ம நினைக்கிறப்ப என்ன நினைக்கணும் அப்படின்னு சொன்னா, இதைதான் ஆண்டவர் நல்லவர் என்பதை நம்ம ருசித்து பார்க்கணும். இந்த ஒரு சில காரியங்கள் நடக்கலன்றதுக்காக நம்ம வாழ்க்கையில என்ன இல்லை, ஆண்டவர் நம்மோடு கூட இல்லைன்னு இல்லை, நம்ம ஆராதிக்கிற தேவன் உண்மை உள்ளவர் அல்ல என்று இல்லை. அவர் எப்பொழுதும் உயிருள்ள தேவன், எப்பொழுதும் ஜீவனுள்ள தேவன், எப்பொழுதும் நம்முடைய காரியங்களுக்காக அவர் வருந்துகிறவர், நம்முடைய காரியங்களை எடுத்து நமக்காக முன்னின்று செய்கிறவர், நம்முடைய பாதைகள் கோணலாக இருந்தாலும் அதை நேராக சரி செய்கிற வல்லமை உள்ள தேவனை நாம் ஆராதிக்கிறோம். அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம வாழ்க்கையில என்ன செய்யணும், அவரை ருசித்து பார்க்கணும், அவர் மேல நம்பிக்கையா இருக்கணும். சில வேளைகளை நீங்க பாத்தீங்கன்னா வேதாகமத்துல கூட அஹ் அவர் பிரியமா நேசித்த லாசர் இறந்திருப்பாரு. இறந்த உடனே அந்த செய்தியை கேட்டு கூட உடனே போகாம நாலு நாள் கழிச்சு அங்க போகும் பொழுது அவருடைய சகோதரி சொல்லுவாங்க, நீங்க இங்க இருந்திருந்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்க மாட்டான், என்னுடைய சகோதரன் மரித்திருக்க மாட்டானே அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ஆண்டவருடைய அன்பை குறித்து. ஒருவேளை அப்படி சொன்ன உடனே அவர் சொல்றாரு, நீ பயப்படாத அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு, லாசருவே வெளியே வா, கர்த்தரை ருசித்து பார்க்கணும், அவர் மேல் விசுவாசமா இருப்போம் அப்படின்னு சொன்னா, மரித்த லாசர் எப்படி எஞ்சி அவருடைய சத்தத்தை கேட்டு வெளியே வந்தாரோ அதே போல அற்புதம் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும். ஒருவேளை இப்ப இல்லைன்னா கூட ஆண்டவர் வருகிற இரண்டாம் வருகையில அந்த அற்புதம் நடக்க போகுது. அதுக்கு நம்ம இப்ப நம்மை ஆயத்தப்படுத்தி கொள்ள என்ன செய்யணுமா, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கணும். அது வந்து என்னது, இண்டிவிஜுவலா ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தனிப்பட்ட முறையில நீங்க அவரை ஏற்றுக்கொண்டு, அவரை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு, அவர் எனக்காக இந்த உலகத்துக்கு வந்தார், எனக்காக மரித்தார் அப்படின்னு சொல்லி நீங்களும் நானும் அவரை விசுவாசிப்போம்னு சொன்னா நம்மளோட வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு காரியமும் என்னதான் சொல்லுமா, கர்த்தர் நல்லவர், அவர் வாக்கு மாறாதவர். அப்படி நீங்க விசுவாசிக்கிறீங்களா? ஜெபம் செய்வோம்.
வானாதி வானங்களில் வீற்றிருந்து பூமியின் மணுமக்களை கண்ணோக்கி பார்க்கிறதான பரலோக தந்தையே சாமி, இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே நீர் எவ்வளவு நல்லவர் என்பதே நாங்கள் திரும்பி பார்க்கிறோம் சாமி. எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் செய்து வந்த சகல நன்மைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் தகுதியற்றவர்கள் சாமி, ஆனாலும் கூட நீ ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு கிருபையா இருந்து ஒவ்வொரு நாளும் எங்களுடைய தேவைகளை சந்தித்து உண்ண உணவு உடுக்க உடை ஆண்டவரே குறையில்லாமல் கொடுக்குறீங்க சாமி. இருக்கிற இடத்திற்கும் சரி ஆண்டவரே, நாங்கள் சுவாசிக்கிற காற்றை நிறுத்தாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் கிருபையா இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஜீவனுள்ள ஒரு தேசத்தில் எங்கள் பெயர்களையும் அன்றாடம் நீர் பதிவு செய்கிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சாமி. இந்த நாளை காண செய்த கிருபைக்காக நன்றி செய்த நாள் முழுவதும் நாங்கள் செய்கிற ஒவ்வொரு வேளையிலும் எல்லா காரியத்திலும் கர்த்தர் நல்லவர் என்பதை நாங்கள் ருசித்து பார்க்க உண்மையில் எங்களுடைய விசுவாசம் இன்னும் அதிகப்பட நீங்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. நாங்கள் மாத்திரம் அல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளையில நீங்க அறிந்திருக்கிறீங்க, உடைய தேவைகளை அறிந்திருக்கீங்க. ஒருவேளை சோறுற்று போய் தோல்வியை கண்டிருக்கிறோம், சோதனையை தன் சோதனையில விழுந்து கிடக்கிறோம், பிரச்சனை எங்களை விட்டு போகல, இப்படி எல்லாம் பல பிரச்சனைகள் இருப்பாங்கன்னு சொன்னா நீங்க அவங்களோடு கூட இடைப்படுங்க ராசாமி. அவர்களோடு கூட இடைப்பட்டு அவருடைய தேவைகளை எல்லாம் சந்திங்க, அவருடைய இருதயத்தின் வாஞ்சைகளை எல்லாம் நிறைவேற்றுங்க சாமி. நீர் வரும் பொழுது உடைய ராஜ்யத்துல நாங்களும் பிரவேசித்து உம்மோடு கூட ஆண்டவரே தொடர்ந்து நித்திய காலமாக வாழுகிற பெரிய ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு தர வேண்டுமா இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.